நடை போட்டு சிகரத்தில் ஏறுன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுக்கும் ஆர்ஆருக்கும் சென்னையில் நடந்த மேட்ச்சு. மத்தியானம் நல்லா வெயில் நடந்தது. டாஸ் வின் பண்ண ஆர்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடுறோம். யஷ்வால் ஓப்பனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி நாலு ரன், ஹாஸ்பிட்டல் இருபத்தோரு ரன், ஒரு ஓடி இன்னிங்ஸ் மாதிரி ஆளுக்கு இருபத்தோரு பால் இருபத்தஞ்சு பால் ஆடி முடிச்சாங்கன்னு சொல்லலாம். ரெண்டு விக்கெட் போயிட்ட பிறகு சஞ்சு சாம்சன் பத்தொம்பது பாலுக்கு பதினஞ்சு ரன் எடுத்து அவுட் ஆயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரியாங் பராக்கும் துருவ் ஜுரேல் மட்டும் தான் ஒரு டி டுவெண்ட்டி இன்னிங்ஸ் ஆடினாங்கன்னே சொல்லலாம். முப்பத்தஞ்சு பாலுக்கு நாற்பத்தி ஏழு ரன் ரியாங் பராக்கு. இந்த பக்கம் ஜுரேல் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பாலுக்கு இருபத்தெட்டு ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ஓரளவுக்கு டோட்டல் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது சிவம் தூபே, இங்கேயும் ஒரு சிவம் தூபே இருந்தாருன்னே சொல்லலாம். அவர் வந்து டக் அவுட்டு. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் ஒரு ரன் எடுக்க மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு நூற்றி நாற்பத்தோரு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட்டுன்ற மாதிரி தான். விக்கெட் என்னமோ கம்மியாக தாங்க விழுந்தது, ரன்னே வரலையேங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ஆர்ஆர் ஃபேன்ஸ்லாம் என்னங்க இவங்களை திட்டவா இல்லை பாராட்டவாங்கன்ற மாதிரி இருக்கும்போதே சிஎஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆட வந்துட்டாங்க. சிஎஸ்கேவோட ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக அஜிங்க்யா ரஹானே மட்டும் இறக்கிறாதீங்க அப்படின்னு இருக்கும்போது நாங்கள் இறக்க மாட்டோம், ருத்ராஜ் கெய்க்வாடோ ரச்சின் ரவீந்திராவும் தான் இறப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா அதுக்கேற்ற மாதிரி பதினெட்டு பாலுக்கு இருபத்தி ஏழு ரன் அடிச்சுட்டு அஸ்வின் கிட்டே கேட்ச் கொடுத்துட்டு அவுட் ஆயிட்டார் அவர் போலிங்கில். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டேரில் மிச்சல் அவர் ஒரு பதிமூணு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன், அவர் ஒரு நல்ல நாக்காடி அவரும் அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா மொயின் அலி பதிமூணு பாலுக்கு பத்து ரன் அவரும் அவுட் ஆக, சிவம் தூபே பதினோரு பாலுக்கு பதினெட்டு ரன் அவரும் அவுட் ஆக அப்படின்னு பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும்போது கடைசி வரைக்கும் பால்டாயில் என்ன ஒன்றுமே பண்ணலைன்ற மாதிரி கெய்க்வாட் நின்றுட்டே இருந்தார். செம்ம அவுட்டுனா வந்து பார்த்தீங்கன்னா இது அவுட்டா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இது பெரிய கான்ட்ரவர்சி ஆகிருக்கும் போல எங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர Jadeja-வோட அவுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது. ஒரு ரன் ஓடிட்டு ரெண்டாவது ரன் ஓட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சஞ்சு சாம்சன் அங்கேருந்து ஸ்டெம்பில் கரெக்டாக அடிச்சிருவாருன்ற மாதிரி நடு ஃபீல்டில் கொஞ்சம் ஓடுற லென்த்தை மாற்றி ஓடினார், ஸ்டெம்பை மறைக்கிற மாதிரி. அப்படி மறைக்காம ஓடி இருந்தாலும் சஞ்சு அடிச்சிருக்க மாட்டார் போல. இவர் முதுகில் பட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ஸ்ட்ரக்டிங் the field, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணுறாரு அப்படின்ற மேனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டு கொடுத்து வெளியே அமிச்சிட்டாங்க. எப்பா புதுசு புதுசாக பட்டிக்கலை பாட்டுற மாதிரி இருக்கும்போது ரிஸ்வி வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பாலுக்கு பதினஞ்சு ரன் நான் அடிச்சு முடிக்கிறேன். ஏப்பா கெய்க்வாடை பற்றி சொல்லுங்கப்பா, அவர் நாற்பத்தோரு பாலுக்கு நாற்பத்தி ரெண்டு ரன்ன்ற மாதிரி ஒரு ஓடி இன்னிங்ஸ் ஆடி பத்தொம்போதாவது ஓவர்லேயே வெற்றி இலக்கை எட்டி விட்டார்கள். சிஎஸ்கே அஞ்சு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்கள்னு சொல்லிக்கிட்டு பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வச்சிருக்க முடியாது, பதிமூணாவது இடத்துக்கு போயிட்ட முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து குதூகலமாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஸோ லாஸ்ட்டு லீக் மேட்ச் சென்னையில் சேப்பாக்கத்துலன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கத்தான் மாதிரி போய் பாலை தூக்கி போட்டு பே டிஷர்ட்டை போட்டு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பிளேயர்ஸ்லாம் குதூகலமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Dinamalar சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.